CONTRIBUTONY NEGLIGANCE, இதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு. நெக்லிஜென்ஸ் அப்படின்றது நமக்கு பழக்கமான வார்த்தை தான். நெக்லிஜென்ட், கவனம் இல்லாமல் இருத்தல், அதுதான் நெக்லிஜென்ஸ். கான்ட்ரிபியூட்டரி அப்படின்னா என்ன, கான்ட்ரிபியூட்டரி நெக்லிஜென்ஸ்னால் என்ன அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சா தெரிஞ்சிடும். இதில் ரேஷில் வந்து கான்ட்ரிபியூட்டரி ரேஷ் கிடையாது, ஆனால் கான்ட்ரிபியூட்டரி நெக்லிஜென்ஸ் உண்டு. இதுதான் சட்டம் சொல்லுது. எப்படின்னா, இப்போ இப்படி வச்சுக்கோங்க, விபத்துக்கள் வந்து ஒருவருடைய கவனக்குறைவால் நடக்கிறதா, இருவரின் கவனக்குறைவாலும் நடக்கிறதா? இப்போ ஒருத்தர் தானாக போய் வழுக்கி விழுந்துடுறார், இல்லை பைக்கை கொண்டு தானாக கொண்டு இடிச்சிடுறார் அப்படின்னா அதுக்கு இன்னொருத்தர் காரணமே இல்லை, அவராக வேகமாக போய் இடிச்சிட்டார் அப்படின்ற மாதிரி போயிடும். வேறு மாதிரி விபத்து, ரெண்டு வண்டிகள் மோதுகிறது, இல்லை சாலையில் நிற்கிற ஒருத்தர் மேலே ஒருத்தர் வண்டி மோதிட்டார் அப்படின்னா இதில் எப்படி நடக்கும்னா, இப்போது பஸ் ஸ்டாண்டில் நின்று பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போது வேகமாக ஒரு வண்டி வந்து பஸ் ஸ்டாண்டில் நின்றுக்கிட்டு இருக்கக்கூடிய, பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர் மேலே மோதிட்டாங்க அப்படின்னா இதில் நிற்கிறவங்க மேலே எந்த தப்புமே கிடையாது. அவங்க சரியான இடத்துல ஒரு பஸ்ஸு கூரை கீழே பஸ்ஸு வரும்ன்றதுக்காக நின்றுட்டு இருக்காங்க. வந்தவர் வேகமாக வந்ததுனாலேயோ அல்லது மெக்கானிக்கல் ஃபெயிலியர்னு சொல்லுவாங்க, திடீர்னு பிரேக் பிடிக்கல, அது ஏதோ ஒரு காரணம் வந்து வேகமாக இடிச்சிடுறது. இப்போ இவங்க மேலே தப்பு இல்லை, வண்டி ஓட்டி வந்தவர் மேலே மட்டும்தான்.
ஆனால் இப்போ நம்ம எல்லாருமே ஓரளவுக்கு சந்திக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, யார் வேணால் எப்போ வேணால் சாலையை கிராஸ் பண்ணுவோம். அதுக்குரிய இடத்தை பற்றி நமக்கெல்லாம் கவலை இல்லாமல் போச்சு. சாலையில் இந்த ஜீப்ரா கிராசிங்னு சொல்லுவாங்க, அந்த கோடுகள், வெள்ளை கோடுகள் போட்டிருப்பான், அதுக்குள்ள தான் கடக்கணும். அதே மாதிரி சிக்னல் இருக்கிறப்ப தான் ரோடை கடக்கணும். இதெல்லாம் விதிகளில் இருக்குது. ஆனால் நம்ம சுதந்திர நாடுன்ற உரிமையில் நம்ம இதை எதையும் மதிக்கிறது கிடையாது. எந்த இடத்துல வேணால் திரும்புவோம், எங்கே வேணால் குறுக்க ஓடுவோம். நடந்து போகிறதும் சரி, சைக்கிளில் போகிறதும் சரி, வண்டியில் போகிறவங்க எல்லாருமே நான் போனால் போதும் அப்படின்ற மனநிலையில் வந்துட்ட காரணத்தினால இப்போ இந்த மாதிரி சூழலில் ஒரு விபத்து நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகுது? கான்ட்ரிபியூட்டரி நெக்லிஜென்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தர் சாலையை கடக்கக்கூடாத இடத்துல கடக்கிறதுக்கு ஓடி வர்றார், வண்டி ஓட்டி வேகமாக வண்டியை ஓட்டிட்டு வர்றார், ஒரு விபத்து நடந்தது. இது யார் காரணம்? அடிபட்டவர் ரோடை கிராஸ் பண்ணவர் தான். ஆனால் அவரே அதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறார், அதனால் அது CONTRIBUTONY NEGLIGANCE. இப்போ உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். CONTRIBUTONY NEGLIGANCE என்பது ஒரு விபத்து நிகழ்வதற்கு தானும் காரணமாக இருப்பது, தன் கவனம் இல்லாமல் இருப்பது. இது நடந்து போகிறது மட்டுமில்லை, ரோடை you turn பண்ணக்கூடாத இடத்துல வண்டியை திடீர்னு you turn பண்ணுவாங்க. திடீர்னு ஒரு லேனில் போயிட்டே இருக்கும்போது இன்னொரு லேனுக்கு வருவாங்க. சிக்னல் விழுறதை பற்றி கவலைப்படாமல் அந்த மஞ்சள் விழுந்தாலும் அதை தாண்டி வேகமாக போயிடலான்னு இவரும் போவார், அந்த பக்கம் வருவார். இதெல்லாம் CONTRIBUTONY NEGLIGANCE. இப்போ இது தொடர்பாக ஒரு வழக்கு, ரொம்ப முக்கியமான வழக்காக உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்புக்கு வந்தது. அது என்னென்னா, ரெண்டு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. அதை ஆங்கிலத்தில் ஹெட் ஆன் கொலிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹெட் ஆன் கொலிஷன்னா நேருக்கு இந்த சைடில் ஒரு அசருது, பின்னால் இடிக்கிறது இல்லை, நேருக்கு நேராக. இதில் ஒன்று வந்து ப்ரைவேட் பஸ்ஸு, இன்னொன்று வந்து ஒரு கார்ப்பரேஷன் பஸ்ஸு. கார்ப்பரேஷன்னா அரசாங்க பஸ்ஸுன்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ நம்ம அந்த ஒவ்வொரு கார்ப்பரேஷன் உண்டு பாருங்கள் ஒவ்வொரு ஏரியாவுக்கு. அந்த மாதிரி ஒரு கார்ப்பரேஷன் பஸ்ஸு, ஒரு private bus. Head on collision. ரெண்டு டிரைவருக்குமே அடி, பலத்த அடி. அதில் இந்த கார்ப்பரேஷன் டிரைவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, கால்லையே எடுத்துடுற அளவுக்கு ஆயிடுச்சு. ஆம்புடேஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க பாருங்க, காலை எடுத்துட்டாங்க. இப்போ இவர் என்ன செய்கிறார்? இவர் ஒரு வழக்கு தாக்கல் பண்ணார். எனக்கு வந்து இந்த டிசபிலிட்டி, அதாவது உடலில் ஊனம், இந்த விபத்தினால வந்துடுச்சு, எனக்கு காம்பன்சேஷன் வேணும்னு கேட்டு வழக்கு தாக்கல் பண்ணுறார். வழக்கு தாக்கல் பண்ணுறது யாருங்க? கார்ப்பரேஷன் பஸ்ஸை ஓட்டிக்கிட்டு வந்த, கவர்மெண்ட் பஸ்ஸை ஓட்டிகிட்டு வந்த ஒரு டிரைவர். அவர் யாரை ரெஸ்பாண்டட்டாக காமிக்கிறார்னா, எதிரில் ஓட்டிகிட்டு அந்த ப்ரைவேட் பஸ் இருக்கு பாருங்கள், அந்த ப்ரைவேட் பஸ்ஸினுடைய ஓனரையும் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியும் எதிர்த்து வழக்கு போட்டார். இப்போ வழக்கு நடக்குது. இந்த மோட்டார் ஆக்சிடென்ட் கேசஸை விசாரிக்கக்கூடிய நீதிமன்றம் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. என்னன்னா, இந்த விபத்துக்கு காரணம் ரெண்டு ஓட்டுநர்களும் தான், CONTRIBUTONY NEGLIGANCE ரெண்டு பேர் மேலேயும் இருக்குது, ரெண்டு பேரும் தவறு. அப்போது இந்த ஆக்சிடென்ட்டுக்கு 50 விழுக்காடு இவர் காரணம், அவர் 50 விழுக்காடு, 50-50, 50% ஆளுக்கு. எதுக்கு இந்த ஆக்சிடென்ட்டுக்கான காரணம். அதனால் கீழமை நீதிமன்றம் என்ன சொன்னாங்க, ஒரு தொகையை நிர்ணயம் பண்ணாங்க. இவ்வளோ இவருக்கு யார் இந்த காலை எப்படி இருந்தாலும் இழப்பு இழப்பு தானுங்களே, இவர் மேலே தப்பு இருந்தாலும் இழப்பு இழப்பு தான். அதனால் இவர் காம்பன்சேஷனை ஃபிக்ஸ் பண்ணி இவர் கான்ட்ரிபியூட்டரி நெக்லிஜென்ஸ்ன்றதுனால அதில் 50 விழுக்காடு அவருக்கு கொடுங்கன்னு ஆர்டர் போட்டாங்க. அவர் வந்து இது ரொம்ப குறைவுன்னு ஹைகோர்ட்டுக்கு கொண்டு வந்தார். ஹைகோர்ட் என்ன சொன்னாங்க, கார்பரேஷனை ஒரு பார்ட்டியாக சேருங்க, எதுக்கு கார்பரேஷன் பஸ் ஆக்சிடென்ட் ஆச்சு இல்லை அதை சேருங்கன்னு நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் சோமோட்டோன்னு சொல்லுவோம், தானாக நீதிமன்றம் அவங்களையும் எடுத்து காம்பன்சேஷனை கூட்டி அதனால் இவருக்கு 50% கூட வரணும்னு ஆர்டர் போட்டாங்க. இப்போ கார்பரேஷன் பஸ்ஸு உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போகிறாங்க. எங்களை எப்படி இம்ப்ளீட் பண்ணலாம், எங்களை இம்ப்ளீட் பண்ணது தப்புன்னுட்டு. உச்சநீதிமன்றம் சுருக்கமாக என்ன சொன்னாங்கன்னா, இது தெளிவான ஒரு CONTRIBUTONY NEGLIGANCE, ஒரு விபத்தில் தன்னுடைய தவறு காரணமாக ஒரு விபத்து நடந்திருந்தா அந்த காரணமாகவே அவங்களுக்கு பங்கு இருக்குன்றதுனால காம்பன்சேஷன் குறைஞ்சிரும். 50 விழுக்க முழுக்க தெருவில் நிற்கிற ஒருத்தர் மேலே வண்டி அடிக்கிறதுக்கும் இவராக ரோட்டில் குறுக்க ஓடி அடிபடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ CONTRIBUTONY NEGLIGANCE இருக்கிறதுனால 50% தான் இவருக்கு கொடுக்கணும், கார்பரேஷனை இம்ப்ளீட் பண்ணக்கூடாதுன்னு தீர்ப்பு போட்டாங்க. அப்போ நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னென்னா, எந்த விதத்திலையும் நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தெரிஞ்சவங்க கூட இதில் இவர்களே அதற்கு காரணமாக இருந்தால் கிடைக்கக்கூடிய காம்பன்சேஷனும் குறைந்து விடும் என்பதுதான்.